ப்ரெஷர் கண்ட்ரோல் கொத்தமல்லி. அதனால நீங்கள் கொத்தமல்லியை சமையலில் நிறைய சேர்த்துங்க. இந்த மாதிரி பஜ்ஜி செய்து கொடுங்க குழந்தைகளுக்கு. நம்ம குழந்தைகள் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு என்னென்ன வழின்னு பார்த்து அதை செய்து கொடுங்க. வெங்காயம், வெங்காய பஜ்ஜி, அந்த மாதிரி நம்ம ஆகாரத்தில் அவங்கள ஹெல்த்தி சில்ட்ரனாக வளர்க்கணும். மெடிசனே சாப்பிடாத அளவுக்கு. இப்போ பாருங்க, எப்பேற்பட்டவங்களையும் கேன்சர் வந்து பிடிச்சிருது. அதுக்கு என்னமோ ரஷ்யால மருந்து கண்டுபிடிச்சிருக்காங்களாம், தடுப்பு மருந்து. நம்ம ஒன்று கண்டுபிடிச்சா இறைவன் இன்னொன்று அனுப்புறாரு. நீங்க கோதுமை மாவு வாங்கினாலும் பரவாயில்ல, வாங்கி அரைப்பீங்கன்னா அந்த கோதுமையில சோயா, கொண்டக்கடலை எல்லாம் போட்டு அரைச்சி வச்சீங்கன்னா சத்து கூடுதல். இந்த சப்பாத்தி ஒரு முறை சோயா போட்டு அரைச்சி வைங்க, ஒரு முறைக்கு ஒரு அரை கிலோ கொண்டக்கடலை போட்டு அரைச்சி அப்படி ஆல்டர்னேட்டிவாக செஞ்சீங்கன்னா அந்த சப்பாத்தி சத்து மிக்கதாக இருக்கும். நாங்கள் அந்த மாதிரி தான் செய்வோம். தனி கோதுமையை அரைக்காம அந்த கோதுமை கூட ஒரு அரை கிலோ கொண்டக்கடலையை போட்டு ஒரு தடவை அரைச்சி எடுப்போம். ஒரு ட்ரிப்பு பார்த்தீங்கன்னா சோயா போட்டு அரைச்சி எடுப்போம். இந்த சோயா இப்போ பால்ஸாகவும் ஸ்கொயராகவும் வந்துருக்கு பாருங்க, அதில் விதவிதமாக டிஃபன் செஞ்சு கொடுக்கலாம். அதுவும் நல்ல சத்து மிக்கது. அதே மாதிரி குழந்தைகளுக்கு நட்ஸு கொடுத்து பழக்கணும். கேஷ்யூ நட்டு, பாதாம், பிஸ்தா இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப நல்லது. இரத்த குழாய்களை சுத்தம் பண்ணும். குழந்தையிலே நம்ம கொடுத்து பழகிட்டா ரொம்ப நல்லது.
புஸ்தகம் நிறைய வாசிங்க. ஒரு வியூவர்க்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க, நீங்கள் எல்லாத்துலேயும் டேலண்டாக இருக்கீங்க. காரணம் வாசிப்பு. ஆறாம் கிளாஸ் படிக்கும்போதே வாசிப்பேன், தொடர்கதைகள் வாசிப்பேன். ஆனந்த விகடன், குமுதம், கல்கண்டு, முத்தாரம் எல்லா புக்ஸும் வாசிப்பேன். இந்த புக்ஸ் வாசிக்க வாசிக்க தான் நமக்கு நாலேஜ் இம்ப்ரூவ் ஆகும். ரீடிங் வந்து அவ்வளவு நல்லது. காரிய தடை விலகணும்னா நீங்க கொண்ட கடலையை ஒரு அரை கிலோ ஒரு கிலோ வாங்கி பேக்கெட் பேக்கெட்டாக போட்டு வியாழக்கிழமை தோறும் தானம் பண்ணலாம். தானம் பண்ணினீங்கன்னா குரு பகவானுடைய அருள் கிடைக்கும், காரிய தடைகள் விலகும்.